இப்போ நம்ம இனியா இருந்துகிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லி உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏன்னா வீட்டுக்கு போகல அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வரும். அது மட்டும் இல்லாம யாழினி வந்து இப்போது கர்ப்பம் கலைஞ்ச விஷயம் இது எது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்றதுனால இப்போது நம்ம யாழினியை கூட்டிகிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லசிவம் வந்துட்டு யாழினியை விசாரிக்கிற விதமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துகிட்ருக்கு. இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா இந்த அமுதாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கிட்ட கேட்குறாங்க. அதாவது அண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயாசம் செஞ்சு கொடுத்தீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா யாழினி சாப்பிட்டாலா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது யாழினி வந்துட்டு நான் அந்த பாயாசத்தை சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌரி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமான அதிர்ச்சி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு தான். ஏன்னா இனியா இருந்துக்கிட்டு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த அமுதா இருந்துக்கிட்டு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்தை சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவள் இருந்துக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் யோசிச்சு பார்க்குறாங்க, யாழினி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்தை சாப்பிடும்போது தான் அவளுக்கு என்னமோ ஆச்சு, அதே பாயாசத்தை நான் சாப்பிட்ருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என் வயிற்றுல இருக்க கருவும் கலைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த அமுதாவை இப்போ வாட்ச் பண்ணும்போது தான் அமுதா வசமாக சிக்கிறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு இந்த அமுதாவோட நடவடிக்கையை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதா சித்தி அந்த அளவுக்கு நல்லவங்களாம் கிடையாது. அதே மாதிரி யாழினியோட வயிற்றுல இருந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தன்னால் கலைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அமுதா இருந்துக்கிட்டு இப்போது தனியாக போயிட்டு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இங்கே என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன், அவர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் ஃபோன் பேசுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போயிருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இனியா இருந்துட்டு அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து அவள் யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாயா இருந்துட்டு என்னங்க நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வேலையை முடிச்சிங்களா இல்லையா, யாழினியோட வயிற்றுல இருக்க கரு கலைஞ்சதா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, மேடம் நீங்கள் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை அமுச்சு விட்டீங்கன்னு சொல்லிட்டு தெரியல, என்ன தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தை கொடுத்தீங்கன்னு தெரியல, அந்த யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மருந்தை வந்து கொடுத்தேன், அவளும் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆனால் நல்லா தான் இருக்கா, அவள் வயிற்றுல இருக்க குழந்தையும் நல்லா தான் இருக்குது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொய் சொல்லிட்டு இருக்காங்களா உண்மையாக சொல்லிட்டு இருக்காங்களான்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இனியாவுக்கு பகீர்னாவது, ஏன்னா அந்த ஒரு பாயாசத்தை மட்டும் அதாவது கொஞ்சம் லேட்டாக இருந்தாலுமே கூட நம்ம இனியா இருந்துட்டு அந்த பாயாசத்தை சாப்பிட்ருப்பாங்க. அப்படி அந்த பாயாசத்தை சாப்பிட்ருந்தா இப்போது யாழினியோட வயிற்றுல எப்படி குழந்தை இல்லாமல் இருக்கோ அதே மாதிரி நம்ம இனியாவோட வயிற்றுலையும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாம இருந்திருக்கும். இப்போ சரியான நேரத்தில யாழினி இருந்துட்டு வயிறு வலியால துடிச்சதுனால இனியாவோட வாழ்க்கையும் குழந்தையும் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவோட சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனே ரியாக்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா அப்படியே சப்போஸ் உடனே ரியாக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாழினி கர்ப்பமா இல்லாத ஒரு விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.